ASM INFO viewers வணக்கம். நான் உங்கள் Dr.Rajalakshmi, சித்தா ஃபிசிஷியன். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நமது லிப்பிட் ப்ரொஃபைல்னு ஒரு டெஸ்ட் எடுப்போம் பார்த்தீங்களா? கொழுப்புகளின் அளவு எவ்வளோ இருக்குது, ரத்தத்தின் கொழுப்பளவு எவ்வளோ இருக்குன்னு. அதில் யூஸ்வலாக நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா LDL அப்படின்னு சொல்லுவோம். லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன் அப்படிங்கிறது சொல்லுவோம். இது சிலருக்கு அதிகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாமே நார்மலாக இருக்கும், இது மட்டும் ஜாஸ்தியாக இருக்கும். 100 தாண்டி 120, 130, 140, 250 அப்படின்னு நிறைய அளவுகளில் வந்து இருக்கும். யூஸ்வலாக இந்த லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீனை நம்ம பொது பேச்சுகளில் சொல்லும் பொழுது என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஏன் இது கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இது ஒரு வகையில் கெட்ட கொழுப்புன்னு சொல்ல முடியாது, பட் நமக்கு உடம்புல கெடுதல் இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறது. நம்மளுக்கு ரத்த ஓட்டம் பிபி சீராக இல்லை, இல்லை நிறைய ஸ்ட்ரெஸ் டேமேஜ் ஆகும் பொழுது இரத்த நாளங்கள் பாதிப்படையும். ஸோ பாதிப்படையும் பொழுது இந்த லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன் இது என்னென்னா கொழுப்பு, புரதம், கால்சியம் மூன்றும் சேர்ந்த ஒரு கலவை என்ன செய்யும், அங்கே போய் பூசு பொருளாக வந்து இருக்கும். இருந்து என்ன பண்ணும் அப்படின்னா நமது அந்த இதை வந்து பயங்கரமாக டேமேஜ் ஆகாமல் வந்து பாதுகாக்கும். அது ஒரு விஷயந்தான். ஆனால் அந்த பாதுகாப்பும் ஒரு அளவு தான். ஸோ அதிக அளவில் இது டெபாசிட் ஆச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இரத்த நாளத்தோட விட்டம் அப்படிங்கிறது பாதிப்படையும். அப்போ இரத்த ஓட்டம் இருக்காது. ஆனால் இது வந்து ரொம்ப அதிக அளவில் டெபாசிட் ஆனால் இரத்த நாளங்களில் வந்து அடைப்புகள் வந்து ஏற்படும், விட்டம் குறையும். அப்போ பிபி ஜாஸ்தியாகும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இல்லை சில சமயம் இது வந்து ரப்சர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நமக்கு ஹெமரேஜோ இல்லை பிளட் கிளாட்டோ போன்றவை ஏற்படும். ஸோ ஓரளவுக்கு அரணாக இருக்கும். அப்போவே நம்ம விழித்து கொள்ள வேண்டும். அதையும் நம்ம விழித்து கொள்ளலை அப்படின்னா நமக்கு பாதிப்புகளை ஏற்படும். ஆக்சுவலாக இந்த லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீன்லேயே ரெண்டு இருக்குது. ஸ்மால்னு ஒன்று இருக்குது, பிக்குன்னு ஒன்று இருக்குது. இந்த பிக் வந்து பெரிதளவில் நமக்கு பாதிப்புகளை ஏற்படாது. ஸ்மால் அப்படிங்கிறது தான் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா சவ்வூடு பரவுதலாக போய் அடைப்புகள் போன்றவற்றை வந்து ஏற்படுத்தும். ஸோ அது வேறு விஷயம். பட் இந்த LDL வந்து நம் மருந்துகள் இல்லாமல் எப்படி குறைக்கலாம், அதை மருந்துகள் எடுத்துட்ருக்கோம். ஆனால் எவ்வளோ காலம் நம்ம மருந்துகள் வந்து எடுக்க முடியும்? சில இடங்களில் வந்து என்ன அப்படின்னா சில ஆராய்ச்சி தரவுகள் இன்று கொழுப்பு அதிகமாக இருக்கிறதுன்னு கொடுக்கப்படக்கூடிய மருந்துகளே என்ன அப்படின்னா ஹார்ட் ப்ராப்ளத்தை உண்டு பண்ணக்கூடியதாக சில ஆராய்ச்சி தரவுகள் இருக்குது. எதுவானும் நம்ம மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் ஒரு சேஃபாக அதை எடுத்துட்டு எவ்வளோ காலம் நம்ம அதை எடுக்க முடியும், கொஞ்சம் உணவு முறையும் நம்ம சீர் பண்ணணும். அந்த வகையில் ஒரு 5 உணவுகளை நம்ம எடுக்கும் பொழுது என்னாகும் அப்படின்னா இந்த LDL low density lipoprotein அப்படின்னு சீராகி நார்மலாக ஆகும். அதில் முதலாக நம்ம எடுக்கக்கூடிய உணவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானியங்களில் முழுமையான தானியங்கள் எடுக்கணும். ஏன்னா இன்றைக்கி நம்ம நிறைய பேர் என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டை தீட்டப்பட்ட தானியங்கள் வந்து எடுக்கிறோம். ஸோ பட்டைப்பட்ட தீட்டப்பட்ட தானியங்களை உமி எது எல்லாம் போயிடும், எல்லா சத்துக்களும் போயிட்டு உள்ளே இருக்க கார்போஹைட்ரேட் மட்டும்தான் இருக்கும். ஸோ இதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி தான். அப்படி எடுக்கும்பொழுது இந்த கார்போஹைட்ரேட் ரொம்ப அதிகம் ஆச்சு அப்படின்னு வச்சுக்கோவேன், அப்போ என்ன ஆகும்னா ஒரு லெவலுக்கு மேலே போச்சுன்னா இந்த சுகரானது எதுவாக கன்வெர்ட் ஆகும்னா கொழுப்பாக கன்வெர்ட் ஆகி ஸ்டோர் ஆகும். ஸோ அப்போ நம்ம எடுக்கக்கூடிய தானியம் முழு தானியம், மோஸ்ட் ப்ராப்ளி கைக்குத்தல் அரிசி அப்படின்னு எடுத்துக்கணும். மற்ற தானியங்களும் பாலிஷ் பண்ணப்படாதது. இன்று நாம் சொல்லக்கூடிய மைதா இருக்குது பார்த்தீங்களா, அதுவே பாலிஷ்டு கோதுமை தான் மைதா. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் முழு தானியமாக எடுத்தால் நார்ச்சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். நார்ச்சத்து கிடைக்கும் ஒரு பெனிஃபிட். ரெண்டாவது விட்டமின் பி சத்து நமக்கு அந்த முழு தானியமாக எடுக்கும் போது பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து ரத்தத்தில் அதிகமாக கொழுப்பு இது சுகர் ஆகி அந்த சுகர் பின்பு கொழுப்பாக மாறி டெபாசிட் ஆகிறதையும் தடுக்கப்படும். ஸோ அதனால் முழு தானியமாக எடுக்கணும். அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பழங்களும் காய்கறிகளும் எடுக்கணும். என்ன காரணம் அப்படின்னா இதில் நிறைய விட்டமின்ஸ் அந்த இதெல்லாம் இருக்குது. அதை விட ரொம்ப முக்கியம் இதில் நார்ச்சத்துக்கள் இருக்குது. ஸோ நார்ச்சத்துக்கள் உள்ள இந்த உணவுகளை எடுக்கும் பொழுது மலச்சிக்கல் போன்றவை வராது. வயிற்றில் உள்ள கட் பாக்டீரியாவுக்கு இது நல்ல உணவாக இருக்கும். அதனால் ஒரு நாளில் 6லேருந்து 7 கப்பு பழங்கள் இல்லைனா காய்கறிகள் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம், அது நம்மளோட இஷ்டம். ஸோ இல்லைனா ஸ்ப்ளிட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது பழங்கள் நீங்கள் என்ன பழங்களாக வேணும். ஸோ சொன்னோன்னு சொன்னதுக்காக வெறும் மாம்பழமாக சாப்பிட்றது அப்படி பண்ணாதீங்க. கொய்யாப்பழம், பைனாப்பிள் இந்த மாதிரி பழங்கள், அது மாதிரி காய்கறிகள் என்ன காய்கறிகள்லாம் நம்ம சாலட்டாக சாப்பிட முடியுமோ அந்த காய்கறிகள் கொஞ்சம். அடுத்து நம்ம சமையல் செஞ்சு காய்கறி சாப்பிடக்கூடிய காய்கறிகள். ஸோ இது எல்லாமே நம்ம எடுக்கும் பொழுது ஒவ்வொன்றும் 2 2 கப்பு எடுத்தோன்னா ஒரு நாளைக்கு நமக்கு போதுமான அளவு 6 கப் வந்துடும். ஸோ அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இதில் இந்த LDL வந்து எதனால நம்ம முன்னாடியே சொன்னோம், ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ், அழுத்தம், நிறைய விஷயங்கள், ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் நிறைய இருக்கனால செல்கள் டேமேஜ் அடையுது. அப்போ வந்து என்னென்னா ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கக்கூடிய உணவுகள், அதற்கு பிரத்யேகமானது என்ன அப்படின்னா இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ்க்கு நல்ல ஒரு பெஸ்ட் சோர்ஸ்னால் ஒன்று வந்து என்ன பார்த்தீங்கன்னா சைவம், மற்றொன்று அசைவம். ஸோ இந்த சைவத்தில் பெஸ்ட் அப்படின்னா ஃப்ளாக் சீட்ஸ், அசைவம் அப்படிங்கிறப்ப மத்தி மீன். ஸோ ஃப்ளாக் சீட்ஸ் ஒரு நாளைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு 2 டீஸ்பூன் ஊற வச்சு காலையில் எடுத்துக்கலாம். இல்லை காலையில் நம்ம எடுக்கக்கூடிய லெமன் ஜூஸில் ஒரு 2 டீஸ்பூன் பவுட்ரு பண்ண ஃப்ளாக் சீட்ஸ் எடுத்துக்கலாம். இல்லை வேறு ஏதாவது காய்கறி இல்லை பொரியல்கள் சாப்பிடும் பொழுது இந்த ஃப்ளாக் சீட்ஸை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை மத்தி மீன் ஒரு நாளில் 10லேருந்து 15 மத்தி மீன்கள் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் கிடைக்கும். இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் எதுக்கு ரொம்ப முக்கியம்னா ரத்தத்தில் ட்ரைக்ளிசரைட்ஸ் அளவு, ஹார்ட், இதுக்கெலாம் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கணும். அடுத்து நான்காவது முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். இல்லை இது கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் அப்படிங்கக்கூடிய கலவையில் உள்ள திரிபலா சூர்ணம் எடுத்துக்கலாம். ஸோ நார்மலாக இந்த திரிபலா சூர்ணத்தை எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, இதற்கு சிகிச்சைக்காக நம்ம எடுக்கும் பொழுது யூஸ்வலாக மலச்சிக்கல்னா தினமும் நைட் வந்து என்ன பண்ணுவோம், ஒரு அரை டேபிள் ஸ்பூனோ இல்லை 3 டீஸ்பூனோ வெந்நீரில் எடுப்போம். ஆனால் இதற்காக நம்ம கொலஸ்ட்ரால்காக எடுக்கும் பொழுது 3 வேளையும் உணவுக்கு பின், உணவு சாப்பிட்டு ஒரு 10 நிமிடம் கழித்து என்ன பண்ணணும் அப்படின்னா அரை டீஸ்பூன் திரிபலா சூர்ணத்தை வெந்நீரில், வெந்நீருங்கிறது ரொம்ப வெந்நீர் கிடையாது, ஒரு 30 ml வெந்நீரில் கலந்து எடுக்கணும். ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட், குறிப்பாக ஆந்தோசைனின் அப்படிங்கிறது இருக்குது. இதை அல்லாது என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாவல் பழம். ஸோ நாவல் பழத்துலேயும் நல்ல ஆந்தோசைனின் வந்து இருக்குது. அந்த மாதிரி நம்ம உணவில் சீசன் கிடைக்கும் பொழுது அதை உணவில் எடுத்துக்கணும், ரொம்ப முக்கியம். ஐந்தாவது முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் டீ. ஸோ க்ரீன் டீயில் பாலிஃபினால் இருக்குது, அதையும் தாண்டி என்ன கேட்கின் போன்றவையெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான வேதியியல் பொருள்கள் என்ன பண்ணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ரத்தத்தில் பிளட் ப்ரெஷரை வந்து கம்மி பண்ணும். பிளட் ப்ரெஷரை கம்மி பண்ணி அந்த பிளட்டோட அந்த அடர்த்தித்தன்மை விஸ்காசிட்டியை சீராகும் பொழுது இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். அடுத்து என்ன பண்ணும்னா ட்ரைக்ளிசரைட்ஸ் லெவலை வந்து குறைக்கும், கொலஸ்ட்ரால் போன்றவற்றை குறைக்கும். அதனால் என்ன செய்யலாம், க்ரீன் டீ வந்து எடுக்கலாம். ஸோ அந்த 5 உணவுகளையும் நம்ம முறையான உணவுகளோடு பின்பற்றினோம் அப்படின்னா LDL அப்படிங்கிறத நம்ம சீராக கொண்டு வந்து வச்சுக்கலாம். அதற்கு ரொம்ப நாள் மருந்தெடுக்கக்கூடிய நிலைமை வந்து நமக்கு ஏற்படாது. சரி டாக்டர், சில பேருக்கு பரம்பரை ரீதியாகவே கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாக இருக்கே, அவர்களுக்கும் இது பலனளிக்குமானா கண்டிப்பாக பலனளிக்கும். ஆனால் கொஞ்சம் அவங்க இன்னமும் டயட்டில் வந்து என்ன அப்படின்னா ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணி கொண்டு வந்தாங்க அப்படின்னா நல்ல வந்து ஒரு பலன் தரும். நன்றி.